எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து செக்கெண்ணெய் தொழில் லாபம் அதிகமாக இல்லை நிலக்கடலை எள்ளு தேங்காய் பருப்பு இது வியாபாரம் பண்ணுறதுல லாபம் அதிகமானு பார்க்கலாங்க. இதெல்லாம் எங்கள் தொழில் சார்ந்த எங்கள் நேரடி அனுபவத்தில் சொல்கிற பதிவுங்க. அதனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு இது 100% பயன்படுங்க. வாங்க பார்க்கலாம். முதல்ல நிலக்கடலை உடச்சி வியாபாரம் பண்ணுற தொழிலில் என்ன முதலீடு வேணும், என்ன லாபம் வரும்னு பார்த்துடலாங்க. நிலக்கடலை வியாபாரம் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை உடைக்கிற இயந்திரங்க. இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு 10 மூட்டை உடைக்கிற மாதிரி இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா வருங்க. இது வந்து கல் தனியாக, பிஞ்சு தனியாக, நல்லா பருப்பு தனியாக பிரித்து கொடுத்துரும். அதனால் நமக்கு விற்பனைக்கு வந்து சிறந்ததாக இருக்குங்க. அந்த 10 மூட்டைங்கிறது பார்த்திங்கன்னா நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் ஒரு மூட்டைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 40லேருந்து 45 கிலோங்க. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோ உடைக்குங்க. அப்போ 8 மணி நேரம் ஷிஃப்ட்டு போட்டிங்கன்னா நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. 8 மணி நேரம் இன்ட்டு 40 மூட்டைங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு தேவைப்படுற குடோன் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 சதுரடிங்க. 1000 சதுரடி இருந்தால் இதுக்கு போதுமானதுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கடலை கொள்முதல் எங்கே பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்குங்க. கடலக்காய் வந்து விவசாயிகள் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனை செய்ய வருவாங்க. நீங்கள் நேரடியாக ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போய் நீங்கள் விவசாயிகிட்ட நேரடியாக வாங்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விவசாயி நிலத்துலேருந்தே விவசாயிக்கிட்டையும் நேரடியாக வாங்கலாங்க. அது ஒரு வழி இருக்குங்க. அதுக்கப்புறம் நிலக்கடலை எவ்வளோ கொள்முதல் பண்ணால் நமக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு சிறிய முதலீடு, எந்த முதலீட்டிலேருந்து ஆரம்பிக்கலாம்னா ஒரு 1 லட்ச ரூபா முதலீடு இருந்தால் நீங்கள் வந்து நிலக்கடலையை வாங்கி விற்பனை பண்ணலாங்க. 1 லட்ச ரூபா முதலீடு வச்சு நீங்கள் வந்து ஒரு 5 நாளில் உடச்சி விற்றீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மாதத்தில் ஒரு 6 முறை இந்த மாதிரி விற்பனை பண்ணலாங்க. அப்போ 6 லட்ச ரூபாய்க்கு தொழில் பண்ணலாங்க. 6 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா ஒரு 10% லாபம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 ரூபா வரைக்கும் ஈட்டலாங்க இந்த முதலீட்டை வச்சு. மிஷினுக்கு ஒரு 2 லட்சங்க, மிஷினுக்கு ஒரு 2 லட்சம், நிலக்கடலை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க. அதுக்கப்புறம் 1000 சதுரடி குடோனுங்க. நீங்கள் வந்து கிராமப்புறத்தில் இருந்தாலோ டவுனில் இருந்தாலோ நீங்கள் கொஞ்சம் அவுட்டரில் ஒரு கம்மி வாடகையில் ஒரு 2000 ரூபா, 4000 ரூபா, 5000 ரூபா இந்த ரேஞ்சில் நீங்கள் வாடகைக்கு பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சேமிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இதோட வாடிக்கையாளர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள், கடலை மிட்டாய் உற்பத்தியாளர்கள், வறுத்த நிலக்கடலை உற்பத்தியாளர்கள், இவங்க தான் வந்து உங்களோட வாடிக்கையாளர்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செக்கெண்ணெய் தொழில் வந்து அதிகமாக வளர்ந்துட்டுருக்குங்க. அதனால் நிலக்கடலை தேவை அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த தொழில் பண்ணுறவங்க குறைவாக இருக்காங்க. இந்த தொழில் ஏன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து எண்ணெய் விற்பனைக்காக எங்கள் பதிவு இல்லை எண்ணெய் உற்பத்தி சார்ந்த பதிவெல்லாம் நாங்கள் போட்டோம்னா எங்ககிட்ட நிலக்கடலை இருக்குங்களா, நிலக்கடலை கொடுக்குறீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து சுலபமாக ஒரு கிராமப்புறத்துலையோ டவுன்லேயோ இல்லை நகரத்துலேயோ இருந்தால் கூட பண்ணலாங்க. நகரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் கடலை, எள், தேங்காய் இதெல்லாம் வாங்கி விற்றா கூட போதுங்க. வாங்கி வச்சுட்டு விற்பனை பண்ணால் கூட போதும். மிஷினு கூட வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் நீங்கள் நல்லா பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மிஷின் வாங்கிக்கலாங்க. நீங்கள் வந்து வாங்கி விற்றா கூட இன்றைக்கி வந்து மொத்த விற்பனையாளர்கள் இந்த மாதிரி நிலக்கடலை உடச்சி கொடுக்குறவங்க கிராமத்துலேருந்து கொஞ்சம் ரீசனபிளாக ஒரு 5% 10% ப்ராஃபிட்டில் கிடைக்கிற மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு இடத்துல போய் எள்ளு வாங்கிட்டு வந்தோம். அவர் வந்து 50 வருஷமாக எள்ளு பண்ணுறாராமா. அவருக்கு எள்ளு எங்கேயோ ஒரு பெரிய வியாபாரிகிட்டேருந்து வருது. அந்த வியாபாரிகிட்ட வாங்கி தான் அவர் எள்ளு விற்கிறாரு. ஒரு 4000 கிலோ எள்ளு விற்கிறாருங்களாமா. கடலப்பருப்பு ஒரு 4000 கிலோ விற்கிறாராமா. தேங்காய் பருப்பு ஒரு 2000 கிலோ விற்கிறாராமா. 10,000 கிலோ விற்கிறாருங்களாமா. இந்த 10,000 கிலோவுக்கு ஆவரேஜாக ஒரு 5 ரூபா போட்டிங்கன்னா ஒரு 50,000 ரூபா மிஷினே போடாமல் விற்றுட்டுருக்காருங்க. ஸோ இது ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நிலக்கடலை உடைக்கிற இயந்திரம் போட்டிங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய் இயந்திரத்துக்காகவும் ஒரு 1000 சதுரடி கொடுக்கணுங்க. இதுக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா கொள்முதல் போட்டிங்கன்னா 6 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பொருளை கடலைக்காயை வாங்கி உடச்சி நீங்கள் விற்பனை செய்யலாங்க. ஒரு 6 முறை விற்பனை செஞ்சிங்கன்னா 6 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உடச்சா விற்றுருங்க. இதே வந்து நீங்கள் எண்ணெயை பற்றி பார்க்கலாங்க. இப்போ எண்ணெய் தொழில் பண்ணும்போது, செக்கெண்ணெய் தொழில் பண்ணும்போதுங்க, நிலக்கடலை வாங்கி ஒரு 200 மூட்டை 300 மூட்டை 500 மூட்டை ஸ்டாக் இருக்குங்க. அதை வந்து உடைக்கணுங்க. அதை வந்து பாருங்க, இது கடலப்பருப்பெல்லாம் உடச்சி வச்சுருக்கு. இது வந்து ஸ்டாக்காக இருக்கும். இது வந்து தூங்கிட்டு இருக்குங்க, உடனே பணமாகாதுங்க. இதே இந்த பருப்பை நீங்கள் உடச்ச உடனே விற்றுடலாம். அதே மாதிரி சந்தை வாய்ப்பு நிறைய இருக்குது. யார் வேணால் உங்ககிட்ட பருப்பு இருக்குன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த பருப்பு 2 நாளில் விற்றுருங்க. அதே எண்ணெயாக பண்ணணும்னா இந்த நேரம் வந்து அதிக நேரமாகுங்க. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நம்ம முதலீடு பண்ணியிருக்கோம். அந்த 5 லட்ச ரூபா முதலீடுக்கு ஃபஸ்ட்டு வந்து கடலைக்காயாக வந்துருச்சு. கடலைக்காயாக வந்தது, அதாவது நம்ம தேவைப்படும்போது உடைப்போம். இப்போ உடச்சி வச்சுருக்கோம். இந்த கடலைக்காயை உடச்சி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம வந்து உடச்சி வச்ச கடலைக்காயை கிட்டத்தட்ட உடைக்கிறக்கே ஒரு 10 நாள் 5 நாள் ஆகலாம். தேவைப்படும்போது உடைப்போம். அப்போ 10 நாள் 5 நாள் உடைக்கிறதுக்கு போயிடுதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் செக்கில் எண்ணெய் ஆட்டுவோங்க. ஆட்டின எண்ணெயை நேச்சுரல் ஃபில்டரிங்கில் ஒரு 15 நாள் தெளிய வைக்கணுங்க. நேச்சுரல் ஃபில்டரிங்கில் தெளிஞ்சால் தான் செக்கு எண்ணெய் வந்து தரமாக இருக்கும். அப்போ நேச்சுரல் ஃபில்டரிங்கில் தெளிய வைக்கிறதுக்கு ஒரு 15 நாள் ஆகுங்க. இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உடனே விற்பனை ஆகாதுங்க. 5 லிட்ரு, 10 லிட்ரு, 1 லிட்ரு, 2 லிட்ரு, 3 லிட்டருன்னு சொல்லி மெது மெதுவாக தான் விற்பனை ஆகுங்க. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கணக்குப்படி ஒரு கடலை வாங்கி இந்த எண்ணெயை நாங்கள் விற்பனை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆயிடுதுங்க. ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ 20 லட்சமோ அந்த கொள்முதல் வந்து நம்ம பணம் பண்ணுறதுக்கு 2 மாதம் ஆயிருங்க, உடனே ஆகாதுங்க. அப்போ என்னென்னா, ஒரு 5 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் 2 மாதத்தில் விற்பனை பண்ணி உங்களுக்கு லாபம் வருதுன்னா ஒரு 10% போட்டுக்கோங்க. 2 மாதத்தில் ஒரு 5 லட்ச ரூபா பணத்துக்கு நமக்கு ஒரு 10% போட்டால் 50,000 ரூபா வருதுன்னா, இதே நிலக்கடலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விற்பனை பண்ணிங்கன்னா அந்த 5 லட்ச ரூபாயை அந்த வாரமே விற்றுடலாங்க. கடலைக்காய் உடச்சா விற்றுடலாம். அதே மாதிரி இந்த எண்ணெய்க்காய் எண்ணெய் என்ன செக் என்னென்னா என்னென்னா, முதல்ல பொருள் தரமாக இருக்கா, நல்லா இருக்கா, அதே மாதிரி விலையை பார்ப்பாங்க.
நம்ம பேர் எடுத்து விற்பனை வாய்ப்பு அதிகமாகி சந்தையில் வந்து நம்மளை தெரிகிற அளவுக்கு ஆகணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து 10 வருஷம் ஆயிடுதுங்க இந்த எண்ணெய் தொழிலில், செக்கெண்ணெய் தொழிலில். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில்லறையில் தான் வியாபாரமாகும். அதே மாதிரி ஒரு வியாபாரிகளுக்கு ஒரு செக்கு எண்ணெய் வாங்கி விற்கிறவங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா ஸ்லோ ப்ராசஸுங்க, விற்பனை பண்ண முடியாது. ஸ்லோ ப்ராசஸ்ங்கிறனால நமக்கு லாபம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குங்க. இப்போது செக்கு எண்ணெய் உற்பத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டு இடங்க. அது போக மிஷினரி, அது போக சரி ஆயில் மட்டும் பண்ணால் ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் மசாலா பொடி பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முதலீடு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக முடங்கியிருக்குங்க. நம்ம எல்லா ப்ராசஸையும் ஒட்டுக்கா பண்ணும்போது முதலீடு அதிகமாக முடங்கிடுது. இப்போ பில்டிங் மிஷினரி மட்டுமே எங்களுதில் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா தரமாக பண்ணோம்னா மழை காலங்களெல்லாம் நினைக்கக்கூடாது. இந்த கடலப்பருப்பு தேங்காயெல்லாம் ட்ரையர் வேணும். அந்த ட்ரையருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இன்வெஸ்ட்மெண்ட் செக்கெண்ணெய் தொழிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதாவது நம்ம வந்து ஒரு செக்கெண்ணெய் தொழிலில் ஒரு 1 கோடி ரூபா போட்டால் ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு 20 லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணலாங்க. அதாவது அந்த 1 கோடி ரூபா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பில்டிங் மிஷினரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் இடத்துல இருக்கிறது 50 லேக்ஸுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலப்பருப்பு வாங்குறது வைக்கிறது இதோட ப்ராசஸிங் டைம் ரொம்ப அதிகங்க. ஸ்லோ ப்ராசஸுங்கிறனால இதோட கொள்முதல் வந்து ரொம்ப நாள் முடங்கி கிடக்குங்க. ஆனால் நம்ம தரமான பொருள் மக்கள் கொண்டு போய் சேர்த்தணும்னா கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் பண்ணித்தாகணும், இல்லைன்னா பிடிக்காதுங்க. அதாவது நம்ம போட்டிருக்க முதலீடுக்கு குறிப்பிட்ட அளவு டர்ன் ஓவர் ஆனால் தான், அந்த டர்ன் ஓவர் ரீச் ஆனால் தான் நமக்கு வந்து நம்ம கம்பெனியே ரன் பண்ண முடியுங்க. இல்லாட்டி என்ன ஆகும்னா நம்ம கையிலேருந்து பணம் எச்சா போகுங்க. அதாவது வருமானம் வர்றது 50,000 இருக்கும், நமக்கு செலவு 1.5 லட்சமாக இருக்கும். அந்த 1 லட்ச ரூபா லாஸ் ஆச்சுன்னா ஒரு 4 வருஷத்துக்கு கணக்கு போட்டுக்கோங்க, அது எவ்வளோ லாஸ் ஆகுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி செக்கெண்ணெய் தொழிலில் கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணும்போது இந்த மாதிரி செலவுகள்லாம் அதிகமாக இருக்குங்க. இதுவே வந்து நீங்கள் நிலக்கடலை வாங்கி உடச்சி விற்கிறதா இருந்தால் யாருமே கேட்க மாட்டாங்க. என்ன என்ன குவாலிட்டி என்ன ஏது யாருமே பார்க்க மாட்டாங்க. என்ன அளவுக்கு பார்க்க மாட்டாங்க. கடலைக்காய் வாங்குறீங்க, மிஷினில் போட்டு உடைக்கிறீங்க, இந்த கடலைக்காய் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா யார் வேணால் வாங்குவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே யார் வேணால் 2 நாளில் விற்று போவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கடலக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மிஷினை ஒன்று போட்டிங்கன்னா, இது வந்து பழைய மிஷினுங்க. இது நான் சும்மா சாம்பிளுக்காக காட்டுறேன். இப்போ நான் உங்களுக்கு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டாக சேக்கிற மாதிரி வந்துடும். அது கல் தனியாக, பிஞ்சு தனியாக, நல்ல பருப்பு தனியாக பிரித்து தந்துடுங்க. ஸோ அது வந்து லேட்டஸ்ட் மிஷினுங்க. அது வந்து எங்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஃபேமஸாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோபி நடுப்பாளையத்தில் குமார் இண்டஸ்ட்ரீஸுங்க. நீங்கள் போய் கூகுள் பண்ணாலே இருக்கும், நடுப்பாளையம் குமார் இண்டஸ்ட்ரீஸுங்க. அதனால் செக்கு எண்ணெய் தொழில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங் டைம் அதிகம். ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு 2 மாதம் ஆகுங்க. அந்த ப்ராசஸிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பெரிய லெவலில் பண்ணும்போது அந்த ப்ராசஸிங் டைமு நிலக்கடலை இல்லை. அதே மாதிரி செக்கு எண்ணெய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குட்வில் வேணும், ஒரு பேர் வேணும், ஒரு நேம் வேணும், ஒரு குவாலிட்டி வேணும். அதுக்கு டைம் எடுக்குங்க. அதே மாதிரி அது வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டரு 10 லிட்டரு இந்த மாதிரி விற்கிறதுங்க. நம்ம கமர்ஷியலாக விற்க முடியாதுங்க. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் நல்ல பொருளை கமர்ஷியலாக விற்க முடியாதுன்னு சொல்லி தான் நாங்கள் ஸ்லோ ப்ராசஸ்ங்கிறனால தான் நாங்கள் ரீட்டைல் மட்டும் பண்ணுறோங்க. ஆனால் நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக இன்றைக்கி செக்கு எண்ணெய்க்காரங்க நிறைய இருக்காங்க, வறுத்த நிலக்கடலை பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க, கடலை மிட்டாய் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. அதனால் நிலக்கடலை தொழில் செக்கு எண்ணெய் தொழிலை விட கண்டிப்பாக லாபகரமாக இருக்கும், பெட்டராக இருக்கும். இன்றைக்கி குறைந்த முதலீட்டில் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான தொழிலாக இருக்குங்க. இது வந்து எங்கள் அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறதுங்க. ஏன்னா சரி நாங்கள் ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ எண்ணெய்க்குள்ளே வந்துட்டோம், செக்கு எண்ணெய்க்குள்ளே வந்துட்டோம். எங்களுக்கு வந்து மறுபடியும் இதில் போகிறக்கு ஒரு விருப்பம் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு ஃபீல்டில் இருக்கிறோம், அந்த ஃபீல்டில் நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் செக்கெண்ணெய் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு இதை சார்ந்து இருக்கிற தொழிலை பற்றி கண்டிப்பாக லாபகரமாக இருக்குமா என்னென்னு எங்களால் 100% உறுதியாக சொல்ல முடியுங்க. அதனால் நிலக்கடலை உடச்சி விற்பனை தொழில் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல லாபகரமாக இருக்குங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் ரொம்ப அதிகங்க. அதனால் இன்றைக்கி நிலக்கடலை உடச்சி விற்பனை பண்ணுறவங்க குறைவாக இருக்காங்க, தேவை அதிகமாக இருக்குது. அதாவது 110 ரூபாய்க்கு நாங்கள் இதை விற்கிறோங்க. 110 ரூபாய்க்கு நாங்கள் இதை வந்து வாங்கிட்டுருக்கோம். அதாவது மார்க்கெட்டில் 110 ரூபாய்க்கு வாங்கிட்டுருக்கோம். எங்களுக்கு ஃபோன் பண்ணுறவங்கெல்லாம் சார் எங்களுக்கும் நிலக்கடலை தேவைப்படுது, நாங்கள் 125 ரூபாய்க்கு வாங்குறோம்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் 115 ரூபாய்க்கு விற்றாங்க கூட உங்களுக்கு அதில் ஒரு 5 ரூபா கிடச்சா, இதில் ஒரு 5 ரூபா கிடச்சா 10 ரூபா லாபங்க. மாதம் ஒரு 5000 கிலோ விற்றீங்கன்னா உடச்சி 5000 கிலோ உடச்சி விற்றீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 50,000 ரூபா கிடைக்கும். முதலீடு நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்ச ரூபா போட்டால் 3லேருந்து 5 லட்ச ரூபா போட்டிங்கன்னா சூப்பர் தொழிலுங்க. குறைந்த இடத்துல நீங்கள் கிராமத்துலேயோ டவுன்லேயோ எங்கேருந்து வேணாலும் தொழில் பண்ணலாம். அப்படியும் இல்லையா நீங்கள் வாங்கி விற்றாங்க கூட போதும், நேராக ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் லைசன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எள் கடலை எல்லாமே விற்பனை பண்ணலாங்க. இது நல்ல தொழிலுங்க. செக்கெண்ணெய் தொழில் வந்து சின்ன லெவலில் பண்ணுறவங்களுக்கு ஓகேங்க. ஒரு சின்ன இடத்துல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 16க்கு 16 சின்ன இடத்துல பண்ணுறாங்க, அவங்களே ஆட்டிக்கிறாங்க. அதாவது என்னென்னா இப்போ நம்ம ஆள் போட்டு பண்ணோம்னா கூலி எல்லாமே இருக்குங்க. அதே வந்து அவங்கவுங்களே பண்ணும்போது அவங்களுக்கு உண்டான சம்பளம் அதில் கிடச்சிருங்க. ஆனால் என்னென்னா ஒரு தொழிலாக பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணால் தான் தொழிலாக இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணுறோம். செக்கு எண்ணெயை பற்றி மக்களிடத்துல வந்து பெரிய விழிப்புணர்ச்சி இல்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாலேருந்து எண்ணெய் கிடைக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாலேருந்து எண்ணெய் கிடைக்கிறனால மக்களுக்கு வந்து அதில் விழிப்புணர்ச்சி இல்லைங்க. எது நல்லது கெட்டதுன்னு அவங்களுக்கே தெரியறதில்லை. அதனால் அதே மாதிரி இதில் கொஞ்சம் நஞ்சம் கலப்படம் பண்ணுறாங்க அவங்க இவங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 20 ரூபா விலை கம்மியாக இருக்குது, 30 ரூபா விலை கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி அதிகமாக மாறிடுறாங்க. அதனால் நல்ல செக்கு எண்ணெய் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்கனால மக்கள்கிட்ட வந்து போய் சேர்த்த முடியுது இல்லைங்க. நல்ல பொருள் நான் இப்படி பண்ணேன்னா எனக்கு வந்து இவ்வளோ உற்பத்தி செலவாகுது, இது இல்லாமல் என்னால் பண்ணவே முடியாது. ஏன்னா நான் சுத்தமாக நேர்மையாக தரமான பொருளை போட்டு தரமான எண்ணெய் உற்பத்தி பண்ணும்போது எனக்கு 220 ரூபாய்க்கு தான் ஒர்க் அவுட் ஆகுது, 210 ரூபாய்க்கு தான் ஒர்க் அவுட் ஆகுது, 250 ரூபாய்க்கு தான் ஒர்க் அவுட் ஆகுது, 300 ரூபாய்க்கு தான் இதாகுது, நல்லெண்ணெயா 400 ரூபாய்க்கு தான் வருது அப்படின்னு சொல்லி போய் பண்ண முடியலைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 250 ரூபாய்க்கு நல்லெண்ணெய் விற்கிறாங்க, 200 ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் விற்கிறாங்க, 150 ரூபாய்க்கு கல்லெண்ணெய் விற்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும்போது சந்தை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்க்கு வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய பொருள் இருக்கிறனால மக்களே குழம்பிடுறாங்க. அதனால் எண்ணெய் தொழில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் அதிகமாக இருக்கனால ஒரு எண்ணெய் தொழிலை விட இன்றைக்கி வந்து கடலப்பருப்பு தொழில் ரொம்ப நல்லதுங்க. அந்த கடலப்பருப்பு கூட நீங்கள் எள்ளும் கூட வாங்கி விற்றுக்கலாங்க. எள்ளு மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பவானி, விழுப்புரம் இந்த மாதிரி ஊர்லாம் இருக்குது. போய் அழகாக ஒரு 1000 கிலோ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வச்சு விற்றுட்டே இருக்கலாங்க. செக்குக்காரங்களுக்கு நல்ல தொழிலுங்க. அதாவது செக்குக்காரங்க அவங்க விற்பனை வாய்ப்பை அவங்க வாடிக்கையாளர்கிட்ட பார்த்துக்குவாங்க. நீங்கள் வந்து அழகு போல் ஒரு 10 பார்ட்டி இருந்தால் மாதத்துக்கு ஒரு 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 பார்ட்டி குறைஞ்சபட்சம் ஒரு 500 கிலோ வாங்கினா கூட ஒரு 5000 கிலோ விற்பனை பண்ணிவிட்டு நல்லா ஓரளவுக்கு நமக்கு தேவையான வருமானத்தை ஈட்டிக்கலாங்க. அதனால் நீங்களே யோசிச்சுக்கோங்க. செக்கெண்ணெய் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உற்பத்தி பண்ணுற பொருளும் நேரமும் அதோட லாபமும் அதை எடுக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதத்துலேருந்து 2 மாதம் ஆயிடுதுங்க. அதே நிலக்கடலை வாங்கினீங்கன்னா உடச்சிங்கன்னா எள்ளு வாங்கி விற்றீங்கன்னா உடனே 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 தேவைக்கேற்ற மாதிரி ஒரு வாடிக்கையாளர் தேவைப்படுதா நீங்கள் ஒரே நாளில் 2 வாட்டியும் கூட வாங்கி விற்றுர்லாங்க. அந்தளவுக்கு நீங்கள் வேகமாக பண்ணலாம் ஒரு நிலக்கடலை எள்ளு எல்லாம் வாங்கி பண்ணும்போது. அதனால் நீங்கள் எந்த தொழில் சிறந்ததுன்னு நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. நன்றிங்க.